நம்ம எல்லோருடைய இல்லங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி இது போன்ற தீமைகள்லாம் நீங்கி நன்மைகள் தேடி வருவதற்கு சில செடிகளை வளர்க்கறது நல்லது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி நமது இல்லத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவர வகைகள்ல ஒண்ணுதான் இந்த செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி செடி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்டது. நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு. இது மருத்துவ குணம் மட்டும் இல்லைங்க, இது வாஸ்து சாஸ்திரம் படி செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்டதா இருக்குது. சித்தர்கள் இந்த செம்பருத்தியை தங்க பஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி செடியை எந்த திசையில வளர்க்கணும், எந்த திசையில வளர்க்கக்கூடாது, இதோட எந்த செடியை சேர்த்து நட்டு வைக்கிறது நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். இந்த செம்பருத்தி பூவை பாருங்க, என்ன ஒரு அழகான கலர். அந்த சிகப்பு கலரை பார்க்க பார்க்க நம்ம மனதை அப்படியே கவரும். இந்த செடியானது வீட்டோட முன் வாசல்ல நம்ம வைக்கிறப்ப ஒரு சிலர் நம்ம வீட்டை பார்த்துட்டு அப்பா எப்படி இருக்கான் பாரு, என்னமா வீடு கட்டியிருக்கான், எப்படி வாழ்றா பாரு அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த செம்பருத்தி பூவுல இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியும் அதுல இருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தியுமானது அவர்களுடைய கண் திருஷ்டி, எதிர்மறை எண்ணங்களை ஈர்த்து நமக்கு நேர்மறை சக்தியை தருமா. அதனாலதான் வீட்டோட முன் வாசல்ல இந்த செம்பருத்தி செடியை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூவுக்கு அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு. அதனால இந்த செடியை வீட்டோட முன் வாசல்ல தான் வைக்கணும். பொதுவா இண்டிவிஜுவல் ஹவுஸு, அதாவது தனி வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா முன் வாசல் பின் வாசல்னு நிறைய வீடுகள்ல 2 வாசல் இருக்கும். அப்படி 2 வாசல் இருக்கக்கூடிய வீடுகள்ல வீட்டோட முன் வாசல்ல வளர்க்கக்கூடிய முக்கியமான செடிகள்ல இந்த செம்பருத்தி செடியும் ஒண்ணு. ஒரு சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா முன் வாசல்ல வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வீக சக்தி பொருந்திய இந்த செம்பருத்தி செடியை வீட்டோட முன் வாசல்ல வளர்க்கறதுனால தான் நம்ம இல்லத்துக்கு தேடி வருகின்ற பிரச்சனைகள், கண் திருஷ்டி, தீமைகள் இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். வீட்டோட முன் வாசல்ல செம்பருத்தி செடியை நட்டு வச்சு அதுக்கு தினமும் தண்ணி ஊற்றி அதுல இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து நம்ம தெய்வத்துக்கு தினமும் வச்சு வணங்கி வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை அதிர்வுகளை தடுத்து நம்ம இல்லத்திற்கு அதிர்ஷ்டத்தை வர வைக்கும். இந்த முன் வாசல்ல செம்பருத்தி செடியை வைக்கிறது மட்டும் இல்லை, இதை எந்த செடியோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதும் முக்கியம். இப்ப செம்பருத்தி செடியோட மஞ்சள் ரோஜா இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்து வச்சு வளர்க்கிறப்ப அது ரொம்ப நன்மையை தரும். அதே போல இதோட மணி பிளான்ட்டையும் நம்ம சேர்த்து வச்சு வளர்க்கலாம். இந்த 2 செடிகள்ல எந்த செடி உங்களுக்கு வைக்க முடியுதோ அதை நீங்க வைக்கலாம். இதை ரெண்டையும் செய்யறப்ப வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்க செய்யக்கூடிய ஆற்றல் இந்த செம்பருத்தி செடிக்கு இருக்கு. இந்த செம்பருத்தி செடியை வீட்டோட முன்வாசல்ல எந்த திசையில வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, தெற்கு இந்த திசைகள்ல வளர்க்கறது நன்மையை தரும்.
வாஸ்துப்படி செம்பருத்தி செடியை வீட்டோட முற்றத்துல வைக்கிறீங்க அப்படின்னா வடகிழக்கு இடத்துல நடுறது விசேஷமானது. இந்த செடியை வந்து சின்ன தொட்டியில கூட நம்ம வளர்க்கலாம். அதே போல எந்த திசையில வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வீட்டோட தென்கிழக்கு திசையில வைக்கக்கூடாது. அந்த இடத்துல நம்ம வைக்கிறப்ப வீட்டுல வந்து அதிக சண்டை சச்சரவுகள் வரும், கணவன் மனைவிக்கு இடையே வந்து வாக்குவாதம் வரும், பிரிவு வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஜாதகத்துல மங்கள தோஷம் இருக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தோஷம் உள்ளவருக்கு திருமணம் வந்து தாமதமாக நடக்கும். இப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு செம்பருத்தி செடியை வீட்டுல வந்து கண்டிப்பா நட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு பகை இருந்தால் அதோட விளைவை குறைக்க உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட இருந்தாலும் சரி, அதோட விளைவை வந்து குறைக்கிறதுக்கு அந்த நபர் வந்து சிவப்பு வண்ணம் கொண்ட இந்த செம்பருத்தி செடியை வந்து பரிசளிக்கலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பகை இருந்தது அப்படின்னாலும் அந்த பகை வந்து விலகி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செம்பருத்தி பூவோட கலர் பாருங்க, நல்ல ஒரு சிகப்பு, அடர் சிகப்பு. இது தைரியத்தை குறிக்கக்கூடிய சின்னத்தோட நிறம். இத வந்து வீட்டுல வைக்கிறதன் மூலமா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் வந்து பலவீனமாக இருந்தாலும், சூரிய பகவான் அசுப பலனை தந்தாலும் இந்த செம்பருத்தி செடிய வீட்டோட கிழக்கு திசையில நட்டு வளர்க்கறது ரொம்ப நல்லது. அப்பதான் சூரியனை வந்து வலிமையாக்குமா. இது வந்து வீட்டுல நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும், எதிர்மறை சக்திகளை விளக்கும். ரொம்ப பணப்பற்றாக்குறைங்க, எங்களால நிதி நெருக்கடியை சமாளிக்கவே முடியல, கடன் வாங்கி வாங்கி அதை கட்டவும் முடியல, அசலையும் கட்ட முடியல, வட்டியும் கட்ட முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு இந்த செம்பருத்தி பூ வச்சு வழிபட்டு பாருங்க, உங்க கஷ்டமெல்லாம் குறையும். அந்த ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி பூவை தான் நீங்க வச்சு கும்பிடணும். இந்த செம்பருத்தி பூ ஆஞ்சநேயருக்கும் உகந்தது. மலர் வந்து பூக்கள் வந்து ஜன்னலுக்கு அருகே இருந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி செடி வெறும் அதிர்ஷ்ட செடி, வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற செடி அப்படின்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியாது. மருத்துவ பலன்கள் இதை விட எதுலையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதுல மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த செம்பருத்தி பூ எல்லாருக்குமே தெரியும், இதய நோய்க்கு நல்லது அப்படிங்கிறத. இந்த செம்பருத்தி பூவை வெறும் வயிற்றுல அதுல இருக்கக்கூடிய இதழை அப்படியே மென்னு தின்னோம் அப்படின்னாவே காலப்போக்குல இதய நோயே குணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறுமா அப்படியே சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறவங்க செம்பருத்தி பூவை ஜூஸா செஞ்சு குடிக்கலாம். அப்படியே கொதிக்க தண்ணியை கொதிக்க வச்சு அதுல அதோட இதழ்களை போட்டு அப்படியே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டு பாருங்க, அப்படியே கலர் அப்படி ஒரு அழகா அந்த சிகப்பு கலர் மாறும். அதுல கொஞ்சம் தேனை கலந்து குடிச்சிங்க அப்படின்னா இதய நோய் இருந்த இடம் தெரியாம போகுங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படபடப்பு வருது இல்ல, இதயம் அப்படியே திடீர்னு வந்து படபடன்னு வந்துச்சு எனக்கு அப்படிம்பாங்களா அவங்க, இரத்த குழாய் அடைப்பு, இந்த பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த செம்பருத்தி பூவை தினம் ஒரு பூ ரெண்டு பூ சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அனைத்தும் போகும். அது மட்டும் இல்லை, நரைமுடி, பொடுகு தொல்லை, முடி உதிருது, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த செம்பருத்தி செடியோட இலையை எடுத்து அதோட கருவேப்பிலை, மருதாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி தலையில தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் போகும். இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வர்றப்ப நாளடைவில் இந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால வெயில் காலத்துல இந்த செடியில இருக்கக்கூடிய இலை, பூ, இதோட வெந்தயம், இந்த மாதிரி மருதாணி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம அரைத்து அதை வந்து தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்தது சாஸ்திரம் படி. அதனால சூரிய பகவான ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமேன்னு சொல்லி இந்த பூவை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
விஷ்ணுவோட நிறத்தையே தனதாக்கி கொண்டுள்ள சங்கு புஷ்பம் விஷ்ணுவுக்கு ஆகாத மலராகிடுமா? அதுவும் பூவோட வடிவமே பாருங்க, சங்கு வடிவத்துல இருக்கும்போது சங்கு சக்கர கதாபாணியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் நேசத்திற்குரிய மலர் தான் இந்த நீல நிற சங்கு புஷ்பம். பூவுக்கு தன்னோட நிறத்தாலையும் தன்னோட வடிவத்தினாலையும் தானே விஷ்ணுவோட அவதாரம் அப்படிங்கிற கர்வத்தோட தன்னோட கொடி மீது ஏறும் சிற்றெரும்பு கூட்டத்துக்கிட்ட கர்வமும் கோபமும் கொண்டதாகவும் இறைவனோட படைப்புல அனைத்து உயிர்களும் சமமானவை அப்படிங்கிறத சங்கு புஷ்பத்துக்கு சிற்றெரும்புவே புரிய வைத்தது அப்படின்னு ஒரு கதை கூட இருக்கு. இந்த சங்கு புஷ்பத்தை வந்து எத்தனை பேர்ல சொல்லப்படுது தெரியுமா? மகாபாரதத்துல நீலி அபராஜிதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டாலோ கண்ணுக்கு உகந்த இந்த மலரை கார்கோடக பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பூவை விஷ்ணு பிரியா, கிருஷ்ணகாந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் தான் நம்ம மேல எவ்வளவு கருணையோட இருக்கிறாரு. இந்த பூக்கள்ல எவ்வளவு மருத்துவ குணங்களை வச்சிருக்கிறாரு. உடல்ல சேர்ந்துள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரலை பாதுகாக்குது. நீரிழிவு நோயாளிகளோட உடல்ல இருக்கிற சர்க்கரை அளவை வந்து சீராக பராமரிக்க உதவுது. ப்ளூ டீல இருக்கக்கூடிய ஃபிளவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ரசாயனம் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய செல்களை அழிக்கிறதாம். அது மட்டும் இல்ல, உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்றுகளிலிருந்தும் பாதுகாப்பதாக சொல்லப்படுகிறது. கொழுப்பு நிறைந்த உணவு வகைகள் எல்லாம் சாப்பிட்றவங்க வந்து இந்த ப்ளூ டீயை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்பை கரைத்து வெளியேற்றும் ஆற்றல் இதற்கு உண்டு. வேலை பளுவின் காரணமாக சரியா சாப்பிட முடியாம, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாம இருக்கிறவங்களுக்குலாம் குடற்புண் வந்து வந்துடும். அவங்க வந்து இந்த ப்ளூ டீயை குடிச்சா அஜீரணத்தை குணமாக்குவதோட வயிற்றுல இருக்கக்கூடிய எரிச்சலை, குடல் புண்ணை இதெல்லாம் வந்து குணப்படுத்தும். இறைவனுக்கு மட்டுமே உரியதான இந்த சங்கு புஷ்பத்தை சர்வசாதாரணமாக எங்கும் காண முடியும். இறைவன் எங்கும் நிறைந்திருப்பது போல சங்கு புஷ்பமும் எங்கும் வளர்ந்து எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. சங்குப்பூலையே வெள்ளை, நீலம், இளம் சிவப்பு வண்ணங்கள்ல கூட சங்குப்பூ இருக்கு. இந்த சங்குப்பூவை எந்த நாள்ல வளர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாஸ்துப்படி இது வந்து மகாவிஷ்ணுவோட அம்சமாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவிற்கு உகந்த புதன் வியாழன் கிழமையில இந்த சங்குப்பூ விதைகளை நட்டு வளர்ப்பது ரொம்ப அதிர்ஷ்டம் தரும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமியோட அம்சமாகவும் இந்த சங்குப்பூ செடி இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையிலையும் நட்டு வைத்து வளர்க்கலாம். இந்த கிழமைகள்ல நீங்க முதல்ல சங்குப்பூ செடியை வீட்டுல வளர்த்து வந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஐஸ்வர்யம் நிறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சங்குப்பூ செடியை தினமும் காலையில எழுந்ததும் மொத வேலையா நீங்க பார்த்துட்டு கண் விழித்தா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மணி பிளான்ட் செடியை போல பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த சங்குப்பூ செடி. இது பல்வேறு நிறத்துல கிடைச்சாலும் நீல நிறத்துல தான் அதிக அளவுல வளர்க்கப்படுது. இந்த சங்குப்பூ செடியை எந்த நாள்ல வளர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி எந்த இடத்துல வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசலோட வலது பக்கத்துல வளர்த்தோம் அப்படின்னா வீட்டுல செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வெள்ளை நிறத்துல வளர்த்தா குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். நீல நிறத்துல வளர்த்தா அதிர்ஷ்டமும் பணமும் வந்து சேரும். இது வாஸ்துப்படி உண்மை. இந்த கொடியை மேற்கு அல்லது தெற்கு திசையில நடக்கூடாது. சங்குப்பூ செடியை வீட்டுல வளர்த்து அந்த சங்குப்பூவை கொண்டுட்டு போய் கோவில்ல இருக்கக்கூடிய சனிதேவருக்கு சமர்ப்பித்து வழிபடுவதன் மூலம் சனி பகவான் தரக்கூடிய துன்பங்கள் குறையும், சனி தோஷத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். ஏழரை தசை அஷ்டம தசை நடக்கிறவங்களாம் இந்த சனிக்கிழமை போய் இந்த சங்குப்பூ செடியில இருக்கக்கூடிய சங்குப்பூவை சனி பகவானுக்கு வச்சு வழிபடுங்க. வெள்ளை நிற சங்குப்பூ சிவனுக்குரியது, நீல நிற சங்குப்பூ விஷ்ணுவுக்குரியது. அம்பாளுக்கும் மகாலட்சுமிக்கும் கூட உரிய பூக்கள் இது. இந்த பூ கோவில்ல இருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா, கோவில்ல அர்ச்சனை செய்து அதன் மூலமா நமக்கு கிடைக்குது அப்படின்னாலும் இந்த பூவை தலையில நம்ம வைக்க கூடாது. வீட்டுல அதை டீயா கூட போட்டு நீங்க குடிக்கலாம். ஆனா தலையில மட்டும் வைக்காதீங்க. இது விஷ்ணுவோட அவதாரமாக கருதப்படுவதனால் இது பூஜையில் கிடைத்த பூவாக இருந்தாலும் தலையில் வைத்து தவறை செய்யாதீர்கள்.
நித்தியம் என்றால் தினமும்னு பொருள். கல்யாணி அப்படின்னா மங்களத்தை குறிக்கும். நித்திய கல்யாணி அப்படின்னா தினமும் மங்களகரமான காரியங்களை இந்த செடியை வீட்டில் வச்சிருந்தா நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுள்ளது. நமது வீட்டில் செல்வத்தை கொடுக்கும் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய வைக்கணும் அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி செடியை வளர்க்கலாம், நல்ல யோகம் கிடைக்கும். நித்திய கல்யாணி செடியை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா சுத்தமான பிராணவாயுவை சுவாசிக்கலாம். ஏன்னா இந்த செடி கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடும். இது அதிகமா பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுல தான் வளரும். இறந்த மனிதனோட கல்லறைகளுக்கு அருகே வளரக்கூடிய செடி. உயிருள்ள மனிதனுக்கு இது ஒரு குறியீடாக இருக்கு. இந்த செடியோட மகத்துவத்தை தெரிஞ்சா அவனோட வாழ்நாள் நன்றாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதற்கு அர்த்தம். சில கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா சிலர் இன்னும் வீட்டுல வளர்ப்பாங்க. அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறவங்க வளர்க்க முடியலேன்னு கவலைப்படாதீங்க. இதை பால்கனியில தொட்டியில கூட வளர்க்கலாம். சில செடி மரங்களை வீட்டிற்குள் வளர்ப்பதால நல்ல சகுனத்தை கொடுக்காது, எதிர்மறை அதிர்வுகளை ஏற்படுத்தும். ஆனா இந்த நித்திய கல்யாணி செடி நேர்மறை அதிர்வுகளை வீட்டுக்குள்ள ஈர்த்து கொண்டு வரும்.
அந்த வகையில இந்த நித்திய கல்யாணி செடியை நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகளை நம்ம பார்க்க முடியும். இந்த செடியை வந்து விதை போட்டு உரம் போட்டு அப்படிலாம் வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு செடி வச்சிங்கனாவே போதும், அதை தொடர்ந்து பல செடிகள் வந்து வீட்டில் இடம் இருந்தது அப்படின்னா வளர்ந்துரும். சில காலங்களுக்கு முன்னர் வந்து இறந்தவர்களை மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு அது மேல நித்திய கல்யாணி செடியை நட்டு வைக்கிறது பலரோட வழக்கமா இருந்தது. இதன் காரணம் இந்த நித்திய கல்யாணி செடியோட மருத்துவ குணம் தெரிந்திருந்தால் இவர்களோட வாழ்நாள் வந்து அதிகமாக நீண்டிருக்கும், அதிக காலம் வாழ்ந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்வதற்காக தான் இந்த நித்திய கல்யாணி செடி சுடுகாட்டுல அதிகமாக வளர ஆரம்பிச்சது. இந்த நித்திய கல்யாணி செடியை 2 நாட்களுக்கு ஒரு முறை டீ வச்சு குடிக்கலாம். நித்திய கல்யாணி பூக்களை 10 எடுத்து அதோட கொஞ்சம் மிளகு போட்டு அதை நல்லா தேநீராக்கி குடிப்பதால ஆஸ்துமா, மூச்சிரைப்பு இதெல்லாம் குணமாகும். இந்த செடியோட வேர் பகுதி அவ்வளவு அற்புதத்தை நடத்தக்கூடியது. இந்த வேர் பகுதியை எடுத்து நம்ம வீட்டோட முன் வாசல்ல மண்ணுக்கு அடியில புதைச்சி வச்சிடணும். அப்ப நம்ம வீட்டுக்கு வருபவர்கள் இதனை மிதித்து இல்லை இதை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ள நுழைய வேண்டும். அது மாதிரி இடத்துல நம்ம புதைச்சி வைக்கணும். அப்படி வரும்போது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும், தீய எண்ணங்கள் வந்தாலும், தீய பார்வை வந்து நம்மளை பாதிக்காம அந்த இடத்துலயே அழுத்தி விடும். இந்த நித்திய கல்யாணியோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றியோட அடையாளமா சொல்லப்படுது. வெகு நாட்களா நீங்க நினைச்ச காரியம் ஒண்ணு நடக்கல, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த காரியம் வந்து சீக்கிரம் நடைபெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நித்திய கல்யாணி செடியோட வேரை எடுத்து சில துண்டுகளாக அதை சின்ன சின்னதா அப்படியே கட் பண்ணி அந்த இலையும் கொஞ்சம் இந்த வேர் பகுதியும் கொஞ்சம் பர்ஸ்லையோ பையிலையோ வச்சுக்கிட்டு நீங்க போறப்ப அந்த காரியம் நடைபெறணும்னு குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வேண்டிக்கிட்டு நீங்க போங்க. நிச்சயமா வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த காரியம் நல்லபடியா நடக்கும். இந்த செடியை வீட்டு வாசல்ல வளர்க்கறதுனால மற்றவர்களால ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி வந்து போகும். நித்திய கல்யாணி செடி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுல வந்து மன அழுத்தம் ஏற்படாது, கணவன் மனைவி பிரச்சனை வராது, குடும்பத்தினரோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும், சண்டை சச்சரவு வராது, பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.